எப்படியோ எதையாவது செஞ்சு சீமானுங்கிற பிம்பத்தை உடைச்சு நாம் தமிழர் கட்சியை ஒண்ணுமில்லாத பண்ணி நாம மிகப்பெரிய இடத்தை அடையணும் அப்படின்னு இந்த மக்களுக்கு எதையாச்சும் செய்யலாம்னு யோசிக்காம உண்மையாலும் தூக்கத்தை இழந்து சோத்தை திங்கிறதோடு போட்டு சோறுனுடைய செரிமானம் கூட ஆகாம எதையாச்சும் பண்ணி சீமானை வீழ்த்திட முடியாதா, சீமானுடைய மக்கள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை வந்து வீழ்த்திட முடியாதா அப்படிங்கிற ஒரு திட்டத்தோட எதையாச்சும் பண்ணலான்னு போய் இந்த சாட்டை திருமுருகன் ஐயாவனுடைய அலைபேசியை பிடிங்க, அதில் இருக்கக்கூடிய ஆடியோ ரெக்கார்டு எடுத்து நாங்கள் ரிலீஸ் பண்றோம், நாங்கள் சாம்பிள்ஸ் வந்து இப்போ விட்டுருக்கிறோம், இன்னும் மெயின் பிக்சர்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது, அதனுடைய இதெல்லாம் வெறும் ட்ரெய்லர் தான், கிளைமேக்ஸு மெயின் சீன்ஸ் எல்லாம் நிறைய இருக்குதுன்னு சொல்லி சீனை போட்டு கொண்டு இருக்கக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் மிகப்பெரிய விடயமாக இந்த காணொலி பதிவு அமையப்போகுது. அதையும் வள்ளுவர் கோட்டத்துல வச்சு செஞ்ச அண்ணன் சீமான் அப்படிங்கிற மிக சிறந்த ஒரு தலைப்புல இந்த காணொலியில நம்ம மிகப்பெரிய ஒரு விடயத்தை பார்க்க போறோம். உங்களுடன் நான் உயிர்மை வசந்தகுமார். வாங்க காணொலிக்குள்ள போவோம். தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சில நாட்களுக்கு முன்னால சில ஆடியோக்கள்ல வெளியாகி பரபரப்பை உண்டாக்குச்சு. சீமான் பேசின சீமான் அண்ணன் பேசின ஒரு குரல் மாதிரியே வந்து இதை எல்லாமே நம்ம ஐடி விங், அதாவது நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஐடி விங் எல்லாமே இது ஃபேக்கு, இது வந்து எப்படியோன்னு இந்த மாதிரி கிராபிக்ஸ்ல ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமா வெளி வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எதையான ஆய்வு பண்ணி பண்ணலாம்னா, சரி இது எப்படியாச்சும் இந்த ஆடியோவை வச்சு ஏதாச்சும் நம்ம சீமான் மிகப்பெரிய அளவுக்கு வளர்ந்துட்டாரு, அவருடைய பிம்பத்தை வந்து தமிழ்நாட்டு மக்கள் மனதிலிருந்து அழிச்சிடணும்னு சொல்லி இதை விட்டு உண்மையான நாம் தமிழர் கட்சியினுடைய உறவுகளுக்கு பல பேர்த்த வந்து ஐயப்படுத்திய விஷயம், ஒரு பயப்படுத்திய விஷயமா கூட பார்க்கலாம். ஆனா எதற்கும் பயப்படாத அண்ணன் senthamizh seeman எடுத்த இந்த விவகாரத்தினுடைய ஆஹ் எப்படி சொல்றது, ஒரு மாற்று வழி அப்படிங்கிறத அண்ணன் எதையுமே ஒரு வேற விஷயமா தான் எப்பவுமே டீல் பண்ணுவாரு. அது வேற, எப்படி சொல்றது, அவருடைய திறமையே வேற. ஒண்ணு, அவரு வந்து இதுல ரெண்டு விஷயத்த பார்க்க வேண்டியது இருக்குது. ஆடியோ ரிலீஸ் ஆச்சு, அவர் பேசுரு அது இதுன்னு பேசுனதா வந்து தகவல்லாம் வந்துச்சு. இது வந்து வெறும் சாம்பிள் தான், மெயின் பிக்சர் நிறைய இருக்குது, ட்ரெய்லர் தான், இதனுடைய கிளைமேக்ஸ் வேற. இதையெல்லாம் போட்டா சீமான உடச்சு நாம் தமிழரை உடச்சு எரிஞ்சு நாங்க தான் வலுவான ஆளுன்னு மக்களை பத்தி சிந்திக்காம, மக்கள் பிரச்சனையை பத்தி சிந்திக்காம, எதை பத்தியுமே கவலைப்படாம எப்படியாச்சும் சீமானை மட்டுமே டார்கெட் பண்ணி, நாம் தமிழர் கட்சி மட்டுமே டார்கெட் பண்ணி, நாம் தமிழர் கட்சியினுடைய பிள்ளைகளை டார்கெட் பண்ணி அவர்களை வந்து ஒண்ணுமில்லாத ஆக்கணுங்கிற ஒரு குறிக்கோளோட மிகச்சிறந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் மிக நல்லா இதுக்குன்னே படிச்சுட்டு வந்த, அதாவது ஆடியோ ரிலீஸ்க்கு இல்லைங்க, அதாவது வேலைக்காக தன்னுடைய கனவுகளை எல்லாமே ஏந்தி மிகச்சிறந்த படிப்புகளை படிச்சுட்டு வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆன அதிகாரிகளை வைத்து இந்த இதையெல்லாம் எடுத்து ஆடியோ ரிலீஸ் பண்ண அத்தனை நல்லுள்ளவங்களுக்கு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அண்ணன் ஒண்ணும் இல்லாத ஒரு பொங்க வச்சுட்டு போயிட்டாரு, புஸ்வானமாக்கிட்டு போயிட்டாரு ஒரு விடயத்தை வள்ளுவர் கோட்டத்துல அப்படிங்கிறதான் இதுல நம்ம பாக்குறோம். அதாவது ஆடியோ ரிலீஸ் பண்ணதை வந்து ரெண்டு விஷயமா நம்ம சொன்னோம் இல்லையா, ரெண்டு விஷயம் சொல்லி அது என்ன அப்படின்னா, ஒண்ணு, அண்ணன் வந்து நான் நல்லா அப்படி பேசக்கூடிய ஆள் இல்லை, என்கிட்ட இருந்து அப்படி ஒரு வார்த்தையே வராது, நான் நல்லவன், எனக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, அதை தாண்டி பேச மாட்டேன் அப்படிங்கிற ஒரு சொல்ற விஷயம். இல்ல ஆமா ஆஹ் இப்படி நான் பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, நான் சரண்டர் ஆயிடுறேன், என்னை வந்து நீங்க வந்து தயவு செஞ்சு இதையெல்லாம் வெளியிட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி பயந்து போய் காலை கட்டிடுவாரு அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த ரெண்டு விஷயம், அதாவது நான் பண்டகைன்னு சொல்றது, இன்னொன்னு தயவு செஞ்சு இந்த ஆடியோவெல்லாம் விட்டுறாதீங்கன்னு சொல்லி பயந்து பணிஞ்சிருவாரு அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த ரெண்டு விஷயமே நடக்கல இப்போ. ஏன்னா இந்த விஷயத்துல இந்த விவகாரத்துல அண்ணன் senthamizh seeman பேசியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம். ஏன்னா வழி இல்லை, பேசி ஆகணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் இதை சேர்த்தி ஆகணும். naam tamilar katchi எப்படிப்பட்ட கட்சி, அண்ணன் senthamizh seeman எப்படிப்பட்ட ஒரு தலைமை தாங்கக்கூடிய சக்தியுடையவர், இதை வந்து ஏத்துக்கிறாரா மறுக்கிறாரா அல்லது வந்து இதை வந்து பிதற்றுகிறாரா அப்படிங்கறத வந்து கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தணும். சரி, எப்படி சேர்த்தலாம்? அதாவது மிகப்பெரிய ஆளுமை, பணம் இல்லை, ஊடக பலம் இல்லை, ஆனாலும் ஒரு ஒரு சதவீதத்துக்கு அப்புறம் மூணு சதவீதம், மூணு சதவீதத்துக்கு அப்புறம் ஏழு சதவீதம், இப்ப எட்டு சதவீதத்தை தாண்டி மிகச்சிறந்த ஒரு ஆளுமையா வந்து naam tamilar katchi ஒரு மாநில கட்சியினுடைய அங்கீகாரத்தை பெற்று அஹ் மக்களுடைய மனசுல மிகப்பெரிய நம்பிக்கையை பெற்றிருக்குது. சீமான் அண்ணா வந்து மிகப்பெரிய, அதாவது எந்த ஒரு வலிமையுமே இல்லாம மிக சிறந்த அளவுல வளர்ந்துட்டு வர்றாரு, நாளைய சிஎம்மா முதலமைச்சர் ஆயிருவாரு அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட செயல நடக்கிறது. அண்ணன் வந்து இதையெல்லாம் தவிர்க்கணும்னு சொல்லி இதை பொறுப்பேற்றுக்கிட்டு பேசியாக வேண்டிய சூழ்நிலை இருந்தது இல்லைங்களா? அதற்காக மௌனம் கலைத்த அண்ணன் சீமான் வந்து என்ன உடச்செறிஞ்சிருக்கிறாரு. ஆமா, நான் பேசினேன், இது என் கட்சிக்குள்ள விவகாரம், என் கட்சிக்குள்ள என் தம்பி கிட்ட, அண்ணன் கிட்ட, எங்க அம்மாட்ட, அப்பாட்ட நான் பே எப்படி பேசணும் அப்படி நான் பேசக்கூடிய அன்அபிஷியலான உள் விவகாரம். இதைய இது வந்து சரி, naam tamilar கட்சியில அண்ணன் senthamizh seeman இப்படி பேசியிருக்கிறாருன்னா, இதை விட கேவலமா அந்த திராவிட அரசியல்ல அரசியலாளர்கள் ஒரு கருத்து இருக்குது, நானும் கேட்டிருக்கிறேன் பல இடங்கள்ல, பல பேர் சொல்லியிருக்கிறாங்க. மிகச்சிறந்த ஆளுமையில் இருக்கக்கூடிய இன்றைய அமைச்சர்களா இருக்கட்டும், தலைமை பொறுப்புல இருக்கிறவங்களா இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகத்திலேயா இருக்கட்டும், அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலேயா இருக்கட்டும், இருக்கிறவங்க தன்னுடைய உள் விவகாரங்களை, கட்சி உள் விவகாரங்களை ஒரு கதவை சாத்தி ஒரு அறைக்குள்ள பேசுறப்ப எப்படி மிகச்சிறந்த கண்ணியமான பேச்சுல, ஐயோ தாங்கள் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், எங்களை அருளுங்கள், ஆசீர்வதிங்கள் எல்லாம் பேசுவாங்கன்னு நீங்க நினைச்சுக்காதீங்க.
வேற மாதிரி வேற லெவல்ல இந்த காதுல கேட்டு இந்த காதுல பொத்துக்கிட்டு ரத்தம் அந்த பக்கம் போற மாதிரி பேசுவாங்க. அந்த அளவுக்கு நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது கேள்விப்பட்டிருக்கிறேன்னா சொல்லியிருக்கிறாங்க, ஒரு சிலர் இப்படி எல்லாம் நடக்குங்க, இப்படி எல்லாம் பேசியிருக்கிறாங்கன்னு நான் ஒரு சில தகவல் வந்து தெரிஞ்சிருக்குது. ஆனா அதுக்கான ஒரு எப்படி சொல்றது, அப்படி அது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம். நம்ம தனிப்பட்ட விஷயத்துக்குள்ள நம்ம போகக்கூடாது. அப்படி உள் விவகாரம்னு ஒண்ணு இருக்கு. இப்ப நம்ம சொந்த வீடு, நம்ம அப்பா அம்மா இருக்கிறாங்கன்னு வைங்க, நாம உரிமையில என்ன சொல்லுவோம், வெளியில போறப்ப அப்பா அம்மா வாங்கன்னு ஒரு சபையில வந்து நம்ம பேசுறப்ப அப்பா அம்மாவை வச்சு நாகரிகமா நம்ம பேசிட்டு இருப்போம். அதே உள்ள வரப்ப ஏமா என்னாச்சு, ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க, அப்பா அம்மாவும் நீங்க ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க அப்படின்ட்டுலாம் நம்ம அம்மாட்ட சண்டை போடுறதும், அப்பாட்ட சண்டை போடுறதும், நம்ம தங்கை கிட்ட சண்டை போடுறதும், நம்ம அண்ணன்ட்ட சண்டை போடுறதும், நம்ம மாமன்னு மச்சான்ட்டு நம்ம உள் விவகாரத்தை சண்டை போடுறதும் அது வேறையா இருக்கு. ஒரு சபைன்னு போறப்ப நாம அந்த இடத்துல எவ்வளவு மரியாதையா மாமா வாங்க, அத்தை வாங்க, சித்தப்பா வாங்க, பெரியப்பா வாங்க அப்படின்னு நம்ம மரியாதையை பேசுறது. சபை வேறு, உள் விவகாரம் வேறுங்கிறது ஒரு இளவும் புரியாம இதற்கோசரம் இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்றேன்னு சொல்லி இனிமேல் மெயின் பிக்சரையுமே அந்த கிளைமேக்ஸ் சீனையும் புஸ்வானமாக்கி விட்டுட்டாரு அண்ணன் மேடையில. அதாவது இங்க நாட்டு மக்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை, இங்க வந்து அணைகள் எல்லாம் நிரம்பிட்டு இருக்குது, தண்ணி திறந்து விட போறாங்க. கரையோர மக்களா இருக்கட்டும் அல்லது அதை சார்ந்த ஊர் பகுதிகளா இருக்கட்டும், தண்ணியெல்லாம் பூந்து வெள்ளம் வந்து மிகப்பெரிய அளவு பாதிப்பு உள்ளாகாத இருக்கிறதுக்கான என்ன திட்ட நடவடிக்கைகள் இருக்குது. சென்னையில நீ அக்டோபர் மாசத்துல மேல எல்லாமே நவம்பர் மாதங்கள்ல வந்து மழை வரப்போகுது, செப்டம்பர் தாண்டி எல்லாமே மழை வரப்போகுது. அப்போ அங்கே நீர்நிலை, அதாவது அந்த நீர்வழி பாதைகளை எப்படி சரிப்படுத்துறது, மழை தண்ணி தேங்காம பாதைகள்ல தேங்காம குடியிருப்பு பகுதிகளில் பூதாம இருக்கிறதுக்கு அந்த மாற்று வழிகள் என்னன்னு திட்ட நடவடிக்கை எதுவுமே எடுக்காம மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம, அதாவது சீமான் என்ன பேசினாரு, சீமான் சீமான் தம்பி கிட்ட என்ன பேசினாரு, சீமான் சீமான் தங்கை கிட்ட என்ன பேசினாரு, சீமான் அவருடைய மனைவிட்ட என்ன பேசினாரு, சீமான் மற்றவர்களிடமா என்ன போன்ல பேசிக்கிறாரு அப்படின்னு சொல்லி இந்த விஷயம் இருக்குது பாத்தீங்களா. இப்ப மேடையில பேசின விஷயம் இதையெல்லாம் வச்சு செஞ்சுட்டு இருக்கிறான்னு சொல்ல அதுல ரெண்டு பேர் தூக்கம் இழந்திருப்பாங்க, ரெண்டு குரூப். ஒண்ணு வந்து இதைய செய்யணும்னு ஆஹ் இதுக்காக முழு மெனக்கெடுத்து இந்த வேலையெல்லாம் செஞ்சு எப்படியோ இந்த ஆடியோவெல்லாம் வாங்கிடணும்னு சொல்லி வெறி கொண்டு வாங்கி அந்த ஆடியோவை வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா விட்டு விட்டு சீமானை வந்து அப்படியே பயமுறுத்தி அவர் இமேஜை உடைச்சு இந்த தமிழ்நாடு மக்கள்கிட்ட கொண்டு போய் அப்படியே அசிங்கப்படுத்திடணும்னு நினைக்கிற ஒரு முதல் இந்த திராவிட கும்பலா இருக்கட்டும், ஆஹ் கூட்டு களவாணிகள்னு வச்சுக்கோங்க, அவங்களோட இருக்கக்கூடிய பக்கத்தாலேயே அண்ணன் பக்கத்தாலேயே இருக்கக்கூடிய கருப்பாடுகள்னு ஒரு சிலர் சொல்றாங்க. அது யாருன்னெல்லாம் தெரியாது. ஒருவேளை இருந்தால் இருக்கு, அதாவது இருக்கிறாங்கன்னு நான் சொல்லல, ஒருவேளை இருந்தால் அவர்களுக்கு தூக்கம் இல்லாம இருக்கு. இவர் அண்ணன் வச்சு உடச்சு விட்ட விஷயம். ஆமா பேசுன இல்லைங்கள அப்படிங்கிறத வச்சு வேற வழி, அதாவது அண்ணன் சரியான இடத்துல இதை ஹேண்டில் பண்ணியிருக்கிறாரு. கைய கையாளக்கூடிய தன்மை வந்து மிகச்சிறந்த ஒரு ஆளுமை பண்போட இதை கையாண்டிருக்கிறாரு. ஒண்ணு வந்து பேசல, இந்த ஆடியோவை வந்து தயவு செஞ்சு விட்டுற வேண்டாம்னு சொல்லி சமரசமாம அவன் காலில் போய் பணியில. இன்னொன்னு, நான் இப்படி எல்லாம் பேசல, நான் யோக்கியன்னு சொல்லி அவர் வந்து சொல்லிக்கல. இன்றைய காலகட்டத்துல அப்ப வந்து ஒரு தொழில்நுட்ப ரீதியான எந்த ஒரு விடயம் இல்லாம, சமூக வலைதளங்கள் இல்லாம, தலைவர்களுடைய தலைவர்களுக்குள்ள நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தை இருக்குது பாத்தீங்களா, அப்படி அவர்களுக்குள்ள நடக்கக்கூடிய சண்டைகளும் சச்சரவுகளும் பேச்சுக்களும் வந்து மக்களுடைய காதுகளுக்கு சென்று அடையாமல் இருந்தது. இன்னைக்கு சமூக வலைதள பரவிட்டதுனால, ஒட்டுக்கைக்கும் வசதிகள் அதிகமா பரவிட்டதுனால அதை வச்சு எதை வேணா பண்ணலான்னு தன் கையில ஆட்சி அதிகாரம் இருக்கிறதுங்கிறத ஒரு முதன்மையா எடுத்துக்கிட்டு அதற்கு மக்கள் பணியில இருக்கக்கூடிய மக்களுக்கான அதிகாரிகளை வந்து அரசு அதிகாரிகளை வந்து தனக்குரிய அதிகாரிகளை மாத்தி வேலைகளை வாங்கி கொண்டு இப்படி வந்து அண்ணனுடைய முகத்திரையை கிழிச்சிடலாம், அண்ணனுக்கு இருக்கக்கூடிய இமேஜை ஸ்பாயில் பண்ணிடலாம், அண்ணனை வந்து டேமேஜ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் ஆகாம நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சு கனவு கண்டுட்டு இருக்கிறாங்க. அத்தனை பேர்த்துக்கும் நடுநசில நல்லா தூங்கிட்டு இருக்கிறப்ப அடியில லட்சுமி வெடி வெடிச்சு தூக்கத்தை களைச்சு விட்ட மாதிரி அண்ணன் பேசின பேச்சு இடியா இறங்கி இருக்குதுன்னு தான் சொல்லலாம். அப்படி ஆமா பேசின அவன் வீட்டு பிரச்சனை அவனுக்கு தெரியும், எங்க கட்சி விவகாரத்தை நாங்க உள்ள அண்ணா ஆபீஸ்ல பேசுறதுல உனக்கு என்ன பிரச்சனை, நாட்டு மக்கள் மீது உனக்கு என்ன அக்கறை இருக்குது, நாட்டு மக்களுடைய பிரச்சனைக்கு நீ என்ன வழிவகுக்கிற, இன்னைக்கு வரைக்கும் எத்தனை கடன் வாங்கி நாட்டு மக்களை பிச்சைக்காரனா வந்து நடுரோட்டில் நிறுத்தி இருக்கிறதுங்கிறத முறைக்கொண்டு எந்த விஷயத்தையுமே பேசாத இவங்க இருநூறு ஊப்பிகளுக்கு வந்து எல்லாம் கொடுத்துக்கிட்டு ஆஹ் ஊடக வாய்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இந்த ஊடக வலிமை நம்ம நாம் தமிழர் கட்சிய, பண வலிமை இல்லாத பொருளாதார வலிமை இல்லாத நாம் தமிழர் கட்சிய எப்படியோன்னு முடக்கிடலாம்னு நினைக்கிறீங்க. அதாவது ஆரம்பத்துல அண்ணன் ஆஹ் சிறிதே சிறிதா வளர்றப்ப அப்ப பேசினாங்க, அவர் இன்னும் மேலும் வளர்ந்தாரு. மறுபடியும் பேசினாங்க, அவர் இன்னும் மேலும் வளர்ந்தாரு. மறுபடியும் பேசினாங்க, மா மாநில அந்தஸ்து வாங்கி மாநில கட்சியா மாறி இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி இப்பவும் பேசுறீங்க, அடுத்த தடவை முதலமைச்சர் ஆயிடுவாரு. எப்படி நீங்க வந்து அதுதான் ஏற்கனவே ரவீந்திரன் துரைசாமி ஐயா ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு, நாம் தமிழர் கட்சிய தொடணும், வீழ்த்தணும், பேசணும், சீமானை வந்து சர்ச்சையாக்கி விளம்பரம் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது அவருக்கு வந்து உண்மையால சொல்ற சரிவு கிடையாது, வளர்ச்சி. அவர் வளர்ந்துகிட்டே தான் இருப்பாரு. அவருக்கு இரு மடங்கு ஜெட் வேகமா ஆயிரும். இன்னைக்கு தமிழ்நாடு அளவுல மிகப்பெரிய பாப்புலர் ஆகிட்டாரு அப்படிங்கிற அளவுக்கு இந்த ஆடியோ விவகாரம் அவரை வந்து கொண்டு போய் சேர்த்துருச்சு. அப்ப அண்ணன் செந்தமிழன் சீமான், அண்ணன் செந்தமிழன் சீமான், naam tamilar katchi, நாம் தமிழர் கட்சின்னு போய் மன உளவியலாவே மக்கள்கிட்ட போய் சேர ஆரம்பிச்சிருச்சு. அப்ப யார் சீமான், யார் நாம் தமிழர் கட்சின்னு தெரியாதவங்கள இதை தேட ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படிங்கிற ஒரு இடத்துல இதை கொண்டு போய் சேர்த்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் உண்மையாலும் நம்ம இந்த வலைக்காட்சி மட்டும் இல்ல, நாம் தமிழர் கட்சியின் சார்பாகவும் மிக நன்றிகளை சொல்லிக்கொண்டு, நாங்கெல்லாம் வந்து இந்த naam thamizhar katchi அண்ணனை வந்து இப்படி எல்லாம் சொல்லிட்டா நாங்க விலகிடுவோம் ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு naam thamizhar katchi உறவுகள்கிட்ட பேசுறப்ப, இங்க பாருங்க அண்ணனை பத்தி எது வேணா சொல்லிட்டு நாங்க எங்க கொள்கைக்காக அண்ணன் சொல்லிக்கிறாரு, கொள்கை கோட்பாடு வேற, தனிப்பட்ட பழக்கம் வேற. ஆஹ் நான் உங்ககிட்ட எப்படி வேணா பேசுவேன், ஆனா கொள்கையின் கோட்பாட்டினுடைய அடிப்படையில தமிழர்களுக்கும் தமிழர் நிலத்திற்கும் நாம உண்மையும் நேர்மையுமாக நிற்க வேண்டும், அதை உறுதியேற்று நிற்க வேண்டும், உயிர் போனாலும் பரவாயில்ல அதுக்கு நிற்க வேணும்னு சொல்லி அண்ணன் செந்தமிழன் சீமான் சொல்லிக்கிறாரு, தலைவர் மேதகு பிரபாகரன் சொல்லிக்கிறாரு. அதன் அடிப்படையில நாங்க இந்த கொள்கை கோட்பாடு கட்சி அண்ணன் செந்தமிழன் சீமான் விட்டுட்டு போறதா எந்த கனவுலையும் கொம்பனாலையும் முடியாது, கன்றா கனவே கன்றாதீங்க, எந்த கொம்பனும் ஒண்ணும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி naam tamilar katchi உறவுகள் வந்து நம்ம விட உண்மையால அவங்களுடைய வார்த்தைகள் உண்மையால மனதில் வந்து வரவேற்கக்கூடிய விடயமா இருக்குது. அந்த அளவுக்கு உறுதியுடன் வந்து நிக்கிறாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்துங்க ஏற்கனவே தெரியும். ஏன்னா naam tamilar katchi சின்னதா ஒரு சிறிய கட்டமைப்பு வச்சிருக்கிறப்பவே இவங்க எதையோன்னு உருட்டிக்கிட்டு பெரட்டிக்கிட்டு எதையோன்னு எப்படியோன்னு பேரை கிடைக்கணும்னு தெரிஞ்சவங்க இன்னைக்கு மாநில அந்தஸ்து வாங்கி மாநில கட்சியா இன்னைக்கு உட்காந்து மூன்றாவது பெரிய கட்சியாக இருந்து ரெண்டாவது பெரிய கட்சியாக மாறி நீ முதல் இடத்துக்கு வந்து முதலமைச்சரா உட்கார போற நிலையில இந்த ரெண்டாயிரத்தி இருபது ஆறு தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டமா இந்த உள்ளாட்சி தேர்தல் அமைப்போது. இந்த உள்ளாட்சி தேர்தல் வருது பாத்தீங்களா, அதற்கு இவர்கள் வந்து நிறைய கவுன்சிலர்கள் வந்துருவாங்க, நிறைய மேயர்கள், நிறைய தலைவர்கள் வந்து வந்துருவாங்க. naam tamilar katchi வந்து உள்ளாட்சியில வந்து மிகப்பெரிய அளவு வெற்றி அடைஞ்சிருங்கிற ஒரே நோக்கத்திற்காக இவங்களை எப்படியும் டேமேஜ் பண்ணணும்னு சொல்லி இவர்களை வந்து உண்மையால வந்து நம்ம naam tamilar katchi வந்து உடைக்கணும்னு சொல்லி இவர்கள் செய்யக்கூடிய அநியாயம் அப்படிங்கிறது அத்தனை naam tamilar katchi உறவுகளும் சரி, நிர்வாகிகளும் சரி, கட்சி பொறுப்பாளர்களும் சரி உண்மையா உணர்ந்து வச்சிருக்கிறாங்க. அதனால இவர்களை எந்த ஒரு விதத்திலையும் அச்சுறுத்த முடியாது. உண்மையால சொல்ல போனா நாம் தமிழர் கட்சிக்கு ஊடக வலிமையும் இல்லைங்கிறப்ப இவர்களே ஒரு ஊடகமாகி naam thamizhar katchi கொண்டு போய் ஒரு எதிர்மறையான சிந்தனை ஓட்டத்தை வச்சு கொண்டு போய் சேர்த்திட்டு இருக்கிறாங்க. அப்போ naam tamilar katchi யாரு, naam tamilar katchi எங்க இருக்குது, நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை என்ன, இவங்க என்னதான் பேசிக்கிறாங்க, சீமான் என்ன இதை பத்தி சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லி அண்ணன் செந்தமிழன் சீமான் போய் தேடுறப்ப வலையொலியில அவர் பேசின பேச்சுகள் போய் மக்கள்கிட்ட சேர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ உண்மையால ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்குது அண்ணனுடைய பேச்சுக்கள் அத்தனையுமே. அப்படி வள்ளுவர் கோட்டத்துல பேசின விஷயம் உண்மையால மிகப்பெரிய அளவுல மக்களிடையே வரவேற்பு பெற்றிருக்குதுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கு உருவாக்குவதற்கு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த இந்த திராவிட ஊடகவியலாளர்களுக்கு, அதை சார்ந்த அதை சம்பந்தப்பட்ட இதை எடுத்து பேசக்கூடிய அத்தனை ஊடகவாதிகளுக்கும் நன்றிகள், நன்றிகள், நன்றிகள் என்று சொல்லிக்கொண்டு, அண்ணன் வளர்வதை யாராலும் தடுக்க முடியாது, தமிழ் தேசியம் வளர்வதை யாராலும் தடுக்க முடியாது. எத்தனை அணையிட்டாலும், எத்தனை பணத்தை கொட்டினாலும், எத்தனை விமர்சனங்களை வீசினாலும், எத்தனை அடிகளை கொடுத்தாலும் இந்த தமிழ் தேசியம் வெல்வது உறுதி. அண்ணன் செந்தமிழன் சீமான் உண்மையாலும் முதலமைச்சர் ஆவதை யாராலும் தடுக்க முடியாது அப்படிங்கிறத உறுதி, உண்மையாலும் உத்தரவாதமாக சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த மக்கள் ம அண்ணன் செந்தமிழன் சீமானை நம்புகிறார்கள், மக்கள் நாம் தமிழர் கட்சியை நம்புகிறார்கள். இதை அனைத்தையும் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத உணர்ந்து உண்மையாலும் இதை வந்து நல்ல விதமாக எடுத்துக்கொண்ட அத்தனை மக்களுக்கும், இதை நல்ல விதமாக புரிந்து கொண்ட அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், இதை சரிவர கையாண்டு மக்களிடையே கொண்டு போய் சேர்த்து அதனுடைய புரிதல்களை உருவாக்கி கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், உறவுகள், அண்ணன் தங்கைகள் அத்தனை பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.